S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. அதாவது இரண்டு நாட்களான காளை கன்றோடு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதாவது முந்த நாள் ஈவினிங் தான் மாடு கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஹெச்எஃப் மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு ஃபுல் பிளாக்குன்னு சொல்ல முடியாது, அடியில் மட்டும் லைட்டாக அந்த மடிக்கிட்ட ஒயிட் இருக்குது. ஸோ காரி மாடுன்னு சொல்லிக்கலாம், காரி சட்டைன்னு சொல்லிக்கலாங்க. ஆனால் அப்படி அந்த பிளாக் செம்மையாக ஏறி இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். மாடு பாருங்க, அழகிய காளை கன்றுன்னு இருக்கு. தாயை போலவே நல்லா அருமையான ஒரு காளை கன்று. கன்று மாடும் சுழி சுத்தம். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட மடி அமைப்பு பாருங்களேன். மடி வந்து இறக்கமாகவும் இல்லை ஏத்தமாகவும் இல்லைங்க. இந்த அந்த சதுர வடிவில் நல்ல பெருமடியாக அமைஞ்சிருக்குங்க. இறக்கமான மடியாக இருந்தாலும் பிரச்சனை, ஆனால் இது சதுர வடிவில் இந்த நீட்டு மடியாக அமைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சீம்பாலே கன்று குடித்தது போக ஐந்து லிட்டர் கறவை கொடுத்ததா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் நீத்து மாடு. இந்த மாடு வந்து சுமார் ஒரு ரெண்டு மூணு வீடு தள்ளி தான் நான் வாங்கினேன், வாங்கி அப்படியே கொடுத்துட்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். மதுரையிலேருந்து எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. மாட்டோட மடி அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும், இலை மடி தாங்க. இரண்டாம் ஈத்து மாடு, அருமையான மடி அமைப்பு கொண்ட மாடு. சதுர டைப்பில் நல்ல அருமையான மடி அமைப்பு கொண்ட மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பதினாறு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்ற மாதிரி தான் மாட்டின் உரிமையாளர் நம்மள்கிட்ட சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பதினாறு லிட்டர் கறவை திறனோடு சுழி சுத்தத்தோடு அருமையான ஒரு காளைக்கன்றோடு அதுவும் இளங்கறவையான ஒரு மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு இரண்டாம் ஈத்து மாடு எழுபத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து கொடுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. அவங்க டெலிவரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்த்துடணும். இல்லை நீங்கள் வந்து மாட்டை பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம். மாட்டோட கறவை திறனும் நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.